வெல்கம் டு கியூபி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம கொஷ்டின் மேக் சாஃப்டேரில் சிக்ஸ்த் டுவெல்த் ஆல் ஸ்டெடி மெட்டீரியல்ஸ் அண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் ஃப்ரீயாக இருக்கும் ரெஃபர் பண்ணி பாருங்க நியூவா பார்க்குறீங்கன்னா சஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு உயிரியல் தாவரவியல் இனப்பெருக்க புற அமைப்பியல் மற்றும் தாவரவியல் வகைப்பாட்டில் மற்றும் குழும பரிமாண வகைப்பாட்டிலிருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் வீடியோகளுடன் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மொத்தம் மதிப்பெண் எழுபத்தஞ்சு சரியான விடையே தேர்ந்தெடுத்த தான் பார்க்க போறோம் ஃபஸ்ட்டு ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண் மொத்தம் ஐம்பது கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பார்த்துட்டு ஒன்பது ஒன்றா பதிலையும் செக் பண்ணிட்டே வாங்க கேள்வி மட்டும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க இது மாதிரி ஆல் சப்ஜெக்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம் ஒவ்வொரு கேள்வி நான்கு பிரிவு இருக்கும் நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க ஆல்ரெடி நம்ம சேனலில் படைப்பு கேள்விகள் முக்கியமான கேள்விகள் மாதிரி வினாக்கள்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம் செக் பண்ணி பாருங்க பத்து கேள்விகள் மற்றும் பதிலுடன் பார்த்துட்டோம் இன்னும் நாற்பது தான் ஒன் பை ஒன்னா பாருங்க ஒவ்வொரு கேள்விக்குள்ளேயும் நாலு பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம் ரெட் கலர்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறதா கரெக்டான ஆன்சர் முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிருக்கோம் நல்லா கவனமா படிங்க அப்பதான் தேர்வுல நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும் எந்த கேள்வியும் பண்ணாதீங்க ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் நாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க இப்ப ஒரு மதிப்பெண் வினா இந்த பாடத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அடுத்து இரண்டு மதிப்பெண் மூன்று மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கெல்லாம் விடிகளுடன் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம் நம்ம இங்கிலீஷ் மீடியோ தமிழ் மீடியோ ரெண்டு பேரு தான் அப்லோட் பண்ணிட்டு வரோம் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டு அப்லோட் பண்ணிட்டோம் இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி சொல்லுங்க எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனல்ல அதிகமா அப்லோட் பண்ணியிருக்கோம் முப்பது கேள்விகள் மற்றும் பதிலுடன் பார்த்துட்டோம் இது இருபது கேள்விகள் தான் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா கிரியேட்டிவ் கொஷின்ஸ் அதுலையோ ஒரு மதிப்பெண் இரண்டு மதிப்பெண் மூன்று மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம் நல்லா கவனமாக படிங்க ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்டு பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் விசிட் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை இந்த வீடியோலாம் உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம் கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள் அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம் உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் ஒன் செகண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் யூ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்